வணக்கம். கைவினை உற்பத்தியாளர்களுக்கான மார்க்கெட்டிங் குறித்த அடிப்படை அம்சங்களை இந்த வீடியோவில் அறியலாம். உங்கள் வணிகத்தை வளர்ப்பதற்கான விற்பனை முறைகளை ஆராயலாம். முந்தைய வீடியோவில் வாடிக்கையாளர்களை அறிதல் மற்றும் அவர்களுக்கு சேவை வழங்கும் முறை பற்றி பேசினோம். ஆனால் அது எங்கே நடைபெறும்? அதுதான் சந்தை என்னும் மார்க்கெட். விற்பனையாளர் மற்றும் வாடிக்கையாளர் பொருட்களை பணத்திற்காக பரிமாற்றம் செய்ய சந்திக்கும் இடம். இங்குதான் வாடிக்கையாளர்கள் உங்கள் பொருட்களை கண்டு அறிகிறார்கள். கைவினைப் பொருட்களுக்கான மார்க்கெட்டில் பங்கேற்பவர் பலர். ஒன்று, மூலப்பொருள் சப்ளையர்கள். உற்பத்தியாளர்களுக்கு மூலப்பொருட்களை வழங்குவார்கள். இரண்டு, உங்களை போன்ற கைவினை தயாரிப்பாளர்கள் மற்றும் தொழில் முனைவோர். மூன்று, வர்த்தகர்கள் மற்றும் மொத்த வியாபாரிகள். உங்களிடமிருந்து மொத்தமாக வாங்கி ரீட்டைல் கடைகளுக்கு விற்பவர்கள். நான்கு, ரீட்டைல் கடை இறுதி வாடிக்கையாளர்களுக்கு நேரடியாக விற்பவர்கள். ஐந்து, கடைசியாக வாடிக்கையாளர்கள் உங்கள் தயாரிப்புகளை வாங்கி பயன்படுத்தும் கடைசி பயனாளர். இந்த வாடிக்கையாளர்கள் பலதரப்பட்ட மார்க்கெட்டிலும் ஊடகங்களிலும் உங்கள் பொருட்களை பார்க்கிறார்கள். நீங்கள் தயாரிக்கும் பொருளின் பயணம். உங்கள் பொருள் வாடிக்கையாளரை சென்றடைவதற்கு முன்பு பலவிதமாக கைமாறும். வழக்கமான மார்க்கெட்டுகள் அல்லது உங்களிடமிருந்து வாங்கும் ஆன்லைன் விற்பனை தளங்கள். இந்த பயணம் வால்யூ செயின், அதாவது மதிப்புச் சங்கிலி என்று அழைக்கப்படுகிறது. இதில் ஒவ்வொரு பங்கேற்பாளரும் தன் திறனால் கஸ்டமருக்கு ஏற்ப உங்கள் பொருளை அமைத்துக் காட்டி விற்பனை செய்கிறார். ஒரு உள்ளூர் வர்த்தகர் அனில் நெய்த சில புடவைகளை கொள்முதல் எடுத்துச் சென்றால் அவர் விற்று முடிக்கும் வரை அனில் தனது பணத்திற்காக காத்திருக்க நேரும். சில முறை சரக்கு விலை போகாமல் அனிலிடமே திருப்பித் தரப்படும்.
இந்த நிலையை தடுக்க சரக்குகளை ஒப்படைப்பதற்கு முன் விலை மற்றும் ரிட்டர்ன்ஸ் குறித்து தெளிவான விதிமுறைகளை பேச வேண்டும். அதிக கஸ்டமர்களை சென்றடைய அனில் மொத்த விற்பனையாளர்களுடன் தொடர்பு கொள்ளலாம். சரக்குகளை நேரடியாக விற்க அல்லது புதிய ஆர்டர்ஸ் பெற முயற்சிக்கலாம். மொத்த வியாபாரிகள் பொருட்களை ரொக்க பணத்திற்கு மொத்த விலையில் வாங்குபவர்கள். பெரிய அளவில் வியாபார விநியோகம் கொண்ட மொத்த வியாபாரிகள் அனிலின் விற்பனையை வளர்ப்பார்கள். அடுத்து அனில் தனது புடவைகளை ரீட்டைல் விற்பனைக் கடைகளுக்கு விற்கலாம். வாடிக்கையாளர்களை ஈர்க்க கடை வியாபாரிகள் நல்ல முயற்சி எடுக்கலாம். இதுபோன்ற வர்த்தக பார்ட்னர்கள் கமிஷன் அடிப்படையில் விற்பனை செய்பவர்கள். போக்குவரத்து, வரிகள் மற்றும் ஸ்டாக் நிர்வகிப்பதன் மூலம் அனிலின் பணிச்சுமையை குறைப்பவர்கள். இதுபோன்ற இடைவர்த்தகர்கள் சில நேரங்களில் மூலதனம் மற்றும் வாடிக்கையாளர் விருப்பங்களைப் பற்றிய பயனுள்ள தகவல் வழங்கலாம். மேலும் சரக்குகள் தேங்கிப் போகும் ரிஸ்கை குறைக்கலாம். அடுத்து நேரடி விற்பனை. கண்காட்சிகள் அல்லது ஆன்லைனில் நேரடியாக விற்பனை செய்வது அதிக லாபத்தையும் நேரடி தொடர்பும் வழங்குகிறது. இருப்பினும் இதற்கு பேக்கேஜிங், போக்குவரத்து, நிறைய முதலீடுகள் தேவைப்படும். நேரடியாக விற்பனை செய்யும்போது அவரால் கஸ்டமரின் மனதில் உள்ள மதிப்பீடை அறிய முடியும். மீண்டும் தொடர்ச்சியாக ஆர்டர்கள் கிடைக்கலாம். ஆன்லைன் விற்பனை உங்கள் மார்க்கெட்டிங்கை விரிவுபடுத்தி சொந்தமாக விலையை நிர்ணயிக்க இது நல்ல வாய்ப்பு. ஆனால் இதில் குரியர் செய்வது மற்றும் ரிட்டர்ன்ஸ் போன்ற சவால்களும் அதிகம். விற்பனை கடைகள் இவை மூலம் விற்பது வாடிக்கையாளர் பற்றி நுட்பமான தகவல் அறிய ஒரு வாய்ப்பு. மொத்த விற்பனையாளர்கள் தொடர்ச்சியான ஆர்டர்கள் மூலம் வாங்குவார்கள். உள்ளூர் வர்த்தகர்களிடம் விற்பனை செய்வது எளிது. ஆனால் மார்க்கெட்டிங் ஓரளவுதான் செய்ய முடியும். சரியான மார்க்கெட்டிங் முறையை தேர்வு செய்தல். நேரடி விற்பனை கஸ்டமரை நெருங்கவும் நல்ல விலை பெறவும் சிறந்தது. ஆனால் இதற்கு அதிக முயற்சி மற்றும் முதலீடு தேவை.
வர்த்தக கூட்டாளிகள் மூலம் மறைமுக விற்பனை செய்வதால் லாபம் குறைந்தாலும் உங்களுக்கு அதிக செலவு இருக்காது. தொடர்ச்சியான மொத்த ஆர்டர்ஸ் வரும். உங்கள் கைவினைப் பொருட்களை விற்க ஒரே ஒரு பெஸ்ட் வழியெனல்லை. பல்வேறு வழிகளை இணைப்பதன் மூலம் ரிஸ்க் குறைத்து வியாபாரத்தை சமநிலைப்படுத்தலாம். வாடிக்கையாளர் வாங்கும் பழக்கம் வெகுவாக மாறுபடும். உங்கள் பொருள் சரியான இடத்தில் கிடைப்பது முக்கியம். வாடிக்கையாளர்களின் ரசனைக்கு ஏற்ப சரியான இடங்களில் சிறப்பாக உங்கள் ப்ராடக்ட் விற்பனைக்கு வரும்போது அதன் மதிப்பு அவர்கள் கண்ணில் பல மடங்கு உயரும். இதை அறிந்து கொள்வதன் மூலம் வாடிக்கையாளர்கள் மதிக்கும் சிறந்த தயாரிப்புகளை நீங்கள் வழங்கலாம். மார்க்கெட்டை அறிவது கைவினைஞர்களுக்கும் அவர்களது வர்த்தக கூட்டாளர்களுக்கும் நியாயமான வருமானத்தை ஈட்டுத் தரும். அடுத்த வீடியோக்களில் வாடிக்கையாளர்களை ஈர்ப்பதற்கும் தக்கவைத்துக் கொள்வதற்குமான உத்திகளை பார்ப்போம். ஸ்மார்ட் போட்டோகிராஃபி, மார்க்கெட்டிங் மற்றும் கேட்டலாக் செய்வது கற்றுக்கொள்ள ஹேண்ட்மேட் அகாடமியின் மற்ற வீடியோக்கள் காணவும்.